தங்களுக்கு பெரும் துன்பத்தை விளைவித்து வந்த அசுரர்களை அழிப்பதற்காக சிவபெருமானை நாடி சென்றனர் தேவர்கள். அந்த நேரத்தில் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருந்தாராம். அவரை தியானத்திலிருந்து எழுப்ப தேவர்கள் எவருக்கும் தைரியமில்லை. அதனால் எப்படி சிவபெருமானிடம் தங்களின் முறையீட்டை வைப்பது என்று வழி தெரியாமல் நின்றபோது மன்மதனின் உதவியை நாடினார்கள் தேவர்கள். ஆனால் ஈசனை தியானத்திலிருந்து எழுப்ப மன்மதனோ தயங்கினானாம். பின்பு தேவர்கள் அனைவரும் சாபம் கொடுத்து விடுவோம் என்று மிரட்டியதன் காரணமாக பயந்து போன மன்மதன் சிவபெருமானின் தியானத்தை கலைக்க அவர் மீது மன்மத பாணத்தை ஏவினானாம். தியானம் கலைந்து விழித்த சிவபெருமான் கடுசினம் கொண்டு அதற்கு காரணமான மன்மதனை தனது நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட வெப்பத்தினால் எரித்து சாம்பலாக்கினாராம். பரமேஸ்வரன் மன்மதனை எரித்ததால் மன்மத பரமேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டார். அந்த திருநாமத்துடன் வீற்றிருக்கும் இறைவன் வரதம்பட்டு என்கிற கிராமத்தில் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறாராம். சுற்றிலும் வயல்வெளிகள் சூழ அமைந்துள்ள கிராமம் இந்த வரதம்பட்டு. ஊரின் நடுநாயகமாக அமைந்துள்ளது மன்மத பரமேஸ்வரர் திருக்கோவில் ஆலயம். கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தின் உள்ளே நுழைந்ததும் மகா மண்டபமும் கருவறைக்கு முன் நந்தியும் பலிபீடமும் காணப்படுகின்றன. கருவறை நுழைவு வாசலில் இடதுபுறம் விநாயக பெருமான் மற்றும் வலது புறத்தில் முருகப்பெருமான் ஆகியோரது திருமேனிகள் இருக்கின்றனவாம். ஆலயத்தின் உள்ளே கருவறையில் மூலவரான மன்மத பரமேஸ்வரர் லிங்க திருமேனியில் கிழக்கு திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் அம்மன் திருமேனி கிடையாதாம். ஊரின் நடுவே அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு எதிரே அமைந்துள்ள நீண்ட வீதியானது சித்ரா பௌர்ணமி நாளன்று விளக்குகள் ஒளி வீசி அற்புதமாக காட்சி தருமாம். ஆலயத்தின் எதிரே உள்ள வீதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைத்து வீதியே ஒளிமயமாக இருக்குமாம். அந்த ஒளியினுடைய இறைவனை வழிபடும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்குமாம். அன்றைய தினம் இறைவனுக்கு பால்குடம் காவடி எடுத்து வந்து தங்கள் பிரார்த்தனையையும் பக்தர்கள் நிறைவேற்றுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு கும்பாபிஷேகம் கண்ட இந்த திருக்கோவில் அந்த பகுதி மக்கள் மற்றும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பல மக்களுக்கு பல காலமாக குலதெய்வமாக விளங்கி வருவது சிறப்புக்குரியதாகும். இந்த ஆலயத்தில் தீபாவளி, பொங்கல், சிவராத்திரி, சோமவாரங்கள், கார்த்திகை, ஆண்டு பிறப்பு போன்ற விசேஷ நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறதாம். அன்றைய தினம் இறைவனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. பங்குனி உத்திரம் அன்று சந்தன காப்பு அலங்காரத்தில் புக்குவியலுக்கு இடையே அருள் பாலிக்கும் இந்த மன்மத பரமேஸ்வரனை தரிசிக்க மக்களிடம் கூட்டம் அலைமோதுவது வாடிக்கையாகுமாம். மன்மதனை அழித்து மன்மதன் பெயரையும் தன் பெயருடன் இணைத்து கொண்ட இத்தல இறைவன் நம் பகைவர்களின் மனதை மாற்றி அவர்கள் நம்மை நண்பர்களாக வல்லவர் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த திருத்தலமானது நாகை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் பந்தநல்லூர் பேருந்து தடத்தில் அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் தென்கிழக்கு பகுதியில் சென்றால் திருவாளப்புத்தூர் அடுத்து வரதம்பட்டு ஊரை அடையலாமாம். சிவபெருமானால் மன்மத பரமேஸ்வரரான பரமேஸ்வரரை வழிபட்டு நாமும் அருள் பெறுவோம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.